வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள பிரணவ் கார்ஸ். இது வந்து திண்டுக்கல்ல இருந்து திருச்சி போகிற நேஷனல் ஹைவேஸ்ல இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இந்த ஷோரூம் வந்து இருக்கு. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம இங்க இருந்தா வந்து வீடியோஸ் வந்து எடுத்துட்டு வர போறோம். இந்த டிசம்பர் மாசத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். ஒரு 20ல இருந்து 25 கார்ஸ் வந்து ஷோரூம்ல வந்து ரெடியாக வச்சிருக்காங்க. என்னென்ன கார் என்னென்ன பிரைஸ் ரேஞ்சில் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோல வந்து நம்ம போய் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான எஸ்யூவி ரெனால்ட் டஸ்டர் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. White colour. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 85,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு 90 to 95% நல்ல கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வண்டி வந்து வெல் மெயின்டெனனில் இருக்குது அப்படிங்கிறது. நமக்கு எந்த டேமேஜ் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லாமல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோடவே வந்து அப்படியே வந்து வச்சுருக்காங்க. இந்த டஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 7,50,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2018 மாடல் 7,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிள் எஸ்யூவி. திண்டுக்கல்ல உள்ள பிரணவ் கார்ஸில் சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய நம்பர்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட். இந்த லைனப்பில் நாம் அடுத்தபடியாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு hatchback vehicle Celerio white colour வண்டி நம்ம கிட்ட இருக்குது. TN 59 Madurai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 55,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் வந்து இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, VXI model. Tyre condition நமக்கு ஒரு 90% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள் வண்டி, பக்கா ரொம்ப நல்ல வெல் மெயின்டெனனில் வச்சுருக்க வண்டி. வண்டியுடைய இன்டீரியர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,20,000 சொல்லியிருக்காங்க. 2014 மாடல் 4,20,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது. 4 டோஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மேனுவல் ஏசி, 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் வண்டி உள்ள வண்டி இது. இந்த லைனப்பில் நாம் அடுத்தபடியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். TN 57 ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, கிரே கலர். இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 85,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி இது. பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. லேட்டஸ்ட் மாடல் வெஹிக்கிள் தான். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியுமே வந்து நம்ம பார்க்கலாம், நமக்கு வண்டி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது. பிராண்ட் நியூ வெஹிக்கிள். இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது வந்து ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நமக்கு ஈக்கோ இருக்குது. வேணும்னா நமக்கு லாஸ்ட்டில் வந்து தேர்ட் ரோவில் வந்து சீட்ஸ் போட்டு நம்ம எக்ஸ்டென்ஸ் வந்து பண்ணிக்கலாம். வண்டியுடைய இன்டீரியர் பார்த்துட்ருக்கீங்க. ஏசி எல்லாமே நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. இப்போதைக்கு வந்து இது 5 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த ஈக்கோ வந்து நம்மகிட்ட இருக்குது. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈக்கோ கிரே கலர் TN 57 திண்டுக்கலுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2022 மாடல் வண்டி தான் இது. சிங்கிள் ஓனர், வெறும் 22,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் வந்து இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,10,000 ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2022 மாடல் 6,10,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிலையும் நமக்கு ஏசி எல்லாமே வந்துடுது. இந்த வண்டி நமக்கு தேர்ட் ரோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கம்பெனி ஃபிட்டட் சீட்ஸ் இருக்குது. அதை வந்து நமக்கு 7 சீட்டர் ஆர் 9 சீட்டராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்த வண்டி 5 சீட்டர், இந்த வண்டி வந்து நமக்கு 7 சீட்டர் வெஹிக்கிளாக கூட இருக்குது நமக்கு. இந்த லைனப்பில் நாம் அடுத்தபடியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈக்கோ சில்வர் கலர் வண்டி நம்மகிட்ட இருக்குது. TN 57, இதுவும் திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013 மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 85,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. வண்டியுடைய சீட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. டயர்ஸ் வந்து நமக்கு ஒரு 90% நல்ல கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு தேர்ட் ரோ சீட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரியான சீட்ஸாக வந்து சேஞ்ச் பண்ணி 8 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நமக்கு இந்த ஈக்கோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. 3 லட்சம் நமக்கு பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. 13 மாடல் 3 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க மூணாவது ஈக்கோ வெஹிக்கிள் இது.
இந்த லைனப்பில் வந்து நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சில்வர் கலர் TN 59 Madurai ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. அண்ட் இந்த லைனப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க நாலாவது ஈகோ வந்து இந்த வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2016 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இது 2016 மாடல், சிங்கிள் ஓனர், 65,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு 90 to 94% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த ஈகோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4 லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 16 மாடல் 4 லட்சம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த ஈகோக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் நாம் அடுத்து வந்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஆல்டோ நம்மக்கிட்ட இருக்குது. TN 57 திண்டுக்கலுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2005 மாடல் வண்டி இது. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 90,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் நமக்கு 90 to 95% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. 5 seater vehicle. இந்த ஆல்டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 1,30,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2005 மாடல் 1,30,000 கோட் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நேரில் வரும்போது இதிலிருந்து இன்னும் குறைச்சி பேசிக்கலாம் அப்படிங்கிறதும் ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. 2005 மாடல் இருந்தாலும் நல்ல வந்து ஒரு வெல் மெயின்டெனன்ஸில் இந்த வண்டியை வந்து வச்சுருக்காங்க. இன்னைக்கு லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஜென் எஸ்டிலோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. கோல்டு கலர் வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2011 மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 85,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த ஜென் எஸ்டிலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ரோல் மாடல், கேஸ் எண்டாஸும் நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே வந்து நம்ம டிரைவ் பண்ணிக்கலாம். 5 seater vehicle. Tyre condition நமக்கு ஒரு 85 to 90% நல்ல கண்டிஷன்ஸில் வந்து இந்த வண்டி வந்து வச்சுருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் இதுவும் நல்ல வந்து ஒரு வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. இந்த ஜென் எஸ்டிலோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 2,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. மேனுவல் ஏசி, டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் நல்ல வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி 2,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ்.